மதுரையில கடைகளுக்கு வேலைக்கு போறவங்க காலையில தயிர் சாதமோ ரசம் ஜோறோ கட்டிக்கிட்டு போனா தொட்டுக்கிறதுக்கு வெங்கனமா நீங்க கிழங்கு பொட்டலம் வாங்குறாங்க ஒரு பொட்லா இருக்கு சாப்பாட்டு காய்கறி காரமா இருக்கு என்ன ஆமா காரத்துக்காண்டிதான் தேடி வர்றாங்க மற்றபடி மிச்சரு விளவு சேவு பூண்டு சேர்வு ஒரு இருபத்தி ஒரு ஐட்டம் இருக்கு கார உரை எல்லாமே அல்வா பேமஸ் அதுக்கப்புறம் மூந்தி மைசூப்பா பழைய காலத்து மைசூப்பாண்டு விதைகி லட்டு எல்லாமே நெய்ல போடுவோம் சுத்தமான நெய்ல போன நெய்முட்டை கடனு வேற காலிகாலத்து ஒரு நூத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் நாலாவது தலைமுறை நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் நாலாவது தலைமுறை அதுக்கப்புறம் வந்து காரமான கார சேவரி சார் பூந்தி சாப்பிடறாரு எப்படி இருக்குண்ணே அருமையா இருக்கா இவ்வளவு வச்சிருக்கீங்க காலி ஆயிடுமா கரெக்டா ஒரு மணிக்குள்ள முடிஞ்சிரும் காலையில பத்து மணிக்கு ரெடியா இருக்கும் மத்தியானம் ஒரு மணிக்குள்ள முடிஞ்சிடும் இந்த கடை நம்ம மதுரை புதுமண்டபம் பக்கத்துல கீழாவணி மூல வீதியில இருக்கு